ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த நாள் எப்படி இருந்தாலும் சரி, நீ சந்தோஷமாக கடந்து வந்திருந்தாலும் சரி, பல சங்கடங்களையோ பழைய நினைவுகளையோ நினைத்து துவண்டு இருந்தாலும் சரி, இந்த நாள் எவ்வாறு கடந்திருந்தாலும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இந்த இரவில் எனக்கு நன்றி கூறிவிட்டு உறங்கு. நாளை நடக்கப் போகும் அற்புதங்களுக்கு எனக்கான நன்றியை கூறிவிட்டு உறங்கு. ஆம் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கான அற்புதங்கள் நிகழதான் போகிறது. அப்படியானால் இது நாள் வரையில் நான் பட்ட எல்லா துன்பங்களும் நாளையே முடிந்து விடுமா? நான் காத்திருந்த எல்லாமும் நாளை பொழுதில் நடந்து விடுமா என்று தானே கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் ஒவ்வொரு நாளும் கூறுவதை அவ்வாறாகத்தான் நீ அர்த்தம் கொள்கிறாய். அதனால்தான் ஏன் இன்னும் அற்புதங்கள் நடக்கவில்லை என்று சோர்ந்து போகிறாய். ஆனால் ஒன்று தெரியுமா? தினம் தினம் உன்னை சுற்றி அற்புதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே நான் உன்னை சந்திக்க வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கான நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மாறும், உனக்கான மாற்றங்கள் நிகழும், அற்புதங்கள் நடக்கும் என்று நான் கூறுவதெல்லாம் நீ கண்களை மூடி திறக்கும் பொழுது இந்த உலகம் தலைகீழாக மாறியிருக்கும் என்றோ, உன் வாழ்க்கை அப்பட்டமாக வேறு திசையில் செல்லும் என்றோ அர்த்தமல்ல பிள்ளையே. மாற்றங்கள் சிறிது சிறிதாகவே நடக்கும். சில மாற்றங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும், சில மாற்றங்களை நாம் கண்களில் பார்த்து கொள்ள முடியும். ஆனால் இன்னும் சில மாற்றங்களை உணரதான் முடியும். இன்னும் சில மாற்றங்களை காலத்தால் மட்டுமே நமக்கு உணர்த்த முடியும். எனதிந்த வார்த்தைகளின் அர்த்தம் தெளிவாக புரிந்தால் மாற்றங்கள் நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்க மாட்டாய். எல்லா மாற்றங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உன் கண்களுக்கு புலப்படாமல் நீ அறியாமலுமே கூட எல்லாமும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த பூமி தன் சுழற்சியை நிறுத்தும் போது மட்டுமே வாழ்க்கையின் மாற்றங்கள் நிலைப்படும். அதுவரையில் வாழ்க்கையும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். நிச்சயம் உன் வாழ்க்கையும் நீ நினைத்தபடி, நீ ஆசைப்பட்டபடி மாறும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.